தமிழன் இணைப்பில் இருக்கிறார். தமிழன், புழல் ஏரிக்கு எவ்வளவு நீர் வந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு நீர் வெளியேற்றப்படுகிறது, இதனால் மக்களுக்கு ஏதேனும் எச்சரிக்கைகள், அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறதா?
நிச்சயமாக பார்க்கலாம் பத்மநாதன். கடந்த சில தினங்களாக திருவள்ளூர் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையானது தொடர்ந்து பெய்து வந்த நிலையில் நேற்று குறிப்பாக பார்க்கலாம் 2 நாட்களாக இந்த மழையானது தொடர்ச்சியாக பெய்து வந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அனைத்து ஏரிகளும் முழு கொள்ளளவு எட்டியதை தொடர்ந்து இன்று சுமார் ஒரு 12 மணி அளவில் பார்த்தால் சென்னை குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய ஏரிகளில் முக்கியமாக புழல் ஏரி விளங்கி வருகிறது. இந்த நிலையில் இதன் கொள்ளளவு எட்டிய நிலையில் கடந்த மாதம் வந்து இந்த மேத்தா புயல் காரணமாக வந்து உபரி நீர் திறக்கப்பட்டது. மேலும் அந்த உபரி நீரானது திறந்துவிடப்பட நிலையில் நேற்று மற்றும் முன்தினம் 2 நாட்களாக தொடர் மழை பெய்து வந்த காரணத்தினால் கனமழை காரணமாக நீர்பிடிப்பு நீர்வரத்து அதிகரித்தது காரணமாக மீண்டும் ஏரி நீர்வரத்து அதிகரிப்பின் இதனால் வந்து அணையின் பாதுகாப்பு கருதி பொதுப்பணித்துறை அதிகாரி சார்பாக இன்று சுமார் ஒரு 12:30 மணி அளவில் பார்த்தால் 200 கன அடி நீரானது தற்போது திறந்து விடப்பட்டுள்ளது. இதனால் வந்து கரையோர மக்களுக்கு வந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் வந்து கரையோர மக்களுக்கு வந்து வெள்ள அபாய எச்சரிக்கையான விடுக்கப்பட்டுள்ளது. கரையோர மக்கள் யாரும் அந்த பகுதியில் வந்து மீன் பிடிக்கவோ அல்லது குளிக்கவோ செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் சார்பாக அறிவுரையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்மநாதன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி தமிழன். திருவண்ணாமலை மாவட்டம்.